விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆசிய கிண்ண போட்டிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்று வருகின்றன. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற்று வருகின்ற இந்த போட்டிகளில் இன்றைய நாளிலே ஓமான் மற்றும் Pakistan அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றிருந்தது. இந்த போட்டியில் Pakistan தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. குழு ஏக்கான இந்த ஆட்டத்தில் Pakistan அணி முதலில் துடுப்படுத்தாடியிருந்தது. நூற்று அறுபது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து முதல் பதினேழு ஓவர்கள் வரைக்கும் நல்ல கண்ட்ரோலாக பந்து வீசிக் கொண்டிருந்தது ஓமான் அணி. நூற்றி இருபது ஓட்டங்கள் மட்டும்தான் பெறப்பட்டிருந்தது. நூற்றி இருபது ஓட்டங்களை பெற்று Pakistan நல்ல நிலையில் இருந்தது என்று சொல்ல முடியாது டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே. ஆனால் அதன் பின்னர் வந்த மூன்று ஓவர்களிலே நாற்பது ஓட்டங்களை Pakistan விளாசியது. முகமது நவாஸ் ஆடுகளம் வந்ததற்கு பின்னர் ஐந்து பந்துகளிலேயே மூன்று பவுண்டரிகளை விளாசினார், வேகத்தை காட்டினார். இதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டம் வேகம் நகர்ந்து கொண்டது. இறுதியில் நூற்று அறுபது ஓட்டங்களை Pakistan அணி பெறக்கூடியதாக இருந்தது. நூற்று ஐம்பதை கடந்தவுடன் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஸ்கோராகத்தான் இந்த ஸ்கோர் பார்க்கப்பட்டது. Pakistan உடைய துடுப்பாட்டத்திலே ஃபர்ஹான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள். சாயும் அயூப் ஒரு நோ லுக் சிக்ஸ் ஒன்று அடிப்பதற்காக முற்பட்டு பந்து அவ்வளவு பெரிதாக எழுந்து வரவில்லை, துடுப்பிலே பந்து படவில்லை, கால் காப்பிலே லோவாக பந்து வந்திருந்தது, கால் காப்பிலே பந்து பட்டது. எல்பிடபிள்யூ முறை மூலமாக ஆட்டமிழந்தார் சாயும் அயூப். கோல்டன் டக் முறை மூலமாக முகமது ஹாரிஸ் நாற்பத்தி மூன்று பந்துகளில் அறுபத்தி ஆறு ஓட்டங்கள், மூன்று சிக்ஸர்கள், ஏழு பவுண்டரிகள் இதிலே உள்ளடக்கம். ஷைட் அஃப்ரிடி சொல்லியிருந்தார், பவர் பிளே ஓவர்களுக்குள்ளேயே விரைவாக விக்கெட் ஒன்று போகுமாக இருந்தால் உடனடியாக முகமது ஹாரிஸை மூன்றாம் இலக்கத்திலே அனுப்ப வேண்டும். அவர் ஃபாஸ்ட் பவுலர்ஸை நன்றாக எதிர்கொள்கிறார், ஓட்டங்கள் பெறுகிறார் என்று சொல்லி ஷைட் அஃப்ரிடி சொல்லியிருந்தார். இதன் அடிப்படையில் மூன்றாம் இலக்கத்தில் முகமது ஹாரிஸ் வந்தார், அறுபத்தி ஆறு ஓட்டங்கள். ஃபக்கார் ஜமான் நான்காம் இலக்கத்தில் வந்தவர் பதினாறு பந்துகளை மட்டும்தான் சந்தித்தார், ஆட்டமிழக்காது இருபத்தி மூன்று. அணியினுடைய தலைவர் சல்மான் அலி அகா அவரும் கோல்டன் டக் முறை மூலமாக ஆட்டமிழந்தார். முதல் நான்கு துடுப்பாட்ட வீரர்களுக்குள்ளேயே இரண்டு துடுப்பாட்ட வீரர்கள் ஓட்டம் எதுவும் பெறாது முதல் பந்து வீச்சிலே ஆட்டமிழந்தார்கள் என்று சொன்னால் Pakistan எந்த நிலையில் இருந்தது என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். ஹசன் நவாஸ் ஒன்பது ஓட்டங்கள், முகமது நவாஸ் பத்து பந்துகளிலே பத்தொன்பது ஓட்டங்கள், ஃபாஹிம் அஷ்ரப் நான்கு பந்துகளிலே எட்டு என்று சொல்லி பின்வரிசையில் வந்தவர்கள் கொஞ்சம் வேகம் காட்ட நூற்று அறுபது ஓட்டங்கள், ஏழு விக்கெட்டுகளை இழந்து ஓவருக்கு எட்டு என்கிற அடிப்படையில் Pakistan ஓட்டங்களை குவித்தது. ஷா ஃபைசால் முப்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஆமீர் கலீம் முப்பத்தி ஒரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள் பதிலளித்தது ஓமான். சில வழிகளில் ஓமான் அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுக்கும் என்று சொல்லி நம்பப்பட்டது. ஏனென்றால் ஓமான் அணியினுடைய தலைவர் சொல்லியிருந்தார், நாங்கள் இந்த போட்டியில் மிகச்சிறப்பாக விளையாடுவோம், இந்தியாவையோ அல்லது Pakistan ஐயோ நாங்கள் தோற்கடிக்க முடியும், அதற்குரிய வல்லமை எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் அறுபத்தி ஏழு ஓட்டங்களுக்குள் Pakistan உக்கு எதிரான போட்டியிலே ஆட்டமிழந்தது ஓமான். மிர்சா இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். ஆரம்ப வீரர் கலீம் பதிமூன்று. இருவரையும் தவிர பெரிதாக யாரும் சோபித்திருக்கவில்லை. ஷஹின் ஷாஃப்ரிடி இருபது ஓட்டங்களுக்கு ஒன்று, சாயிம் அயூப் இரண்டு ஓவர்கள் எட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அப்ரார் அப்ரார் அகமது பன்னிரண்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். இவரைத்தான் அஸ்வின் சொல்லியிருந்தார், இந்தியாவுடனான போட்டிகளிலே நாங்கள் இவரை எதிர்பார்க்கிறோம், இவர்களை எவ்வாறு இந்திய வீரர்கள் எதிர்கொள்கிறார்கள் என்று சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று சொல்லி மூன்று புள்ளி நான்கு ஓவர்கள் ஒரு மேடின் பன்னிரண்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். முகமது நவாஸ் இரண்டு ஓவர்கள் பதிமூன்றுக்கு ஒன்று, சுஃபியான் முகீன் மூன்று ஓவர்கள் ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு, ஃபாஹிம் அஷ்ரப் இரண்டு ஓவர்கள் ஆறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். மிகச் சிறப்பாக Pakistan உடைய சுழற்பந்து வீச்சாளர்கள் செயற்பட்டிருந்தார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. அணி தலைவரோடு சேர்த்து ஐந்து சுழற்பந்து வீச்சாளர்கள் இன்று விளையாடுகின்ற அணியிலே பிளேயிங் லெவனிலே இருந்தார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்தியாவுடனான போட்டி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவிருக்கின்ற நிலையில் எவ்வாறான பிளேயிங் லெவனை கொண்டு Pakistan விளையாடப் போகிறது என்று சொல்லி எதிர்பார்ப்புகளை ரசிகர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த போட்டியில் தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்திலான ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மிகச் சிறப்பாக தொன்னூற்று நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே ஆப்கானிஸ்தான் அணி முதலாவது போட்டியிலே வெற்றி பெற்றிருந்தது. பின்னர் பார்த்தால் தொன்னூற்று நான்கு பந்துகள் மீதம் இருக்க இந்தியா இரண்டாவது போட்டியிலே வெற்றி பெற்றிருந்தது. இப்போது நான்காவது போட்டியில் தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்திலான இன்னும் ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. இப்படி இந்த தொடரிலே விளையாடுகின்ற அணிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை பெறுகின்ற அணிகளாகத்தான் இருக்கின்றன என்பதும் இங்கே ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் Pakistan அணிக்கு. இந்த பதினேழாவது ஆசிய கிண்ணத்திலே இதுவரைக்கும் நான்கு ஆட்டங்கள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. நாளைய நாளை பொறுத்தவரையில் பங்களாதேஷ் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி அபுதாபி மைதானத்திலே இருக்கிறது. இதே இரவு எட்டு மணிக்கு என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஐந்தாவது போட்டியாக இருக்கிறது. அதற்கு பின்னர் இந்திய Pakistan அணிகளுக்கு இடையிலான போட்டி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. குழு ஏயை பொறுத்தவரையில் இந்திய Pakistan அணிகள் தலா இவ்விரண்டு வெற்றிகளை பெற்று, மன்னிக்கவும், ஒவ்வொரு வெற்றிகளை பெற்று இவ்விரண்டு புள்ளிகளோடு இருக்கிறார்கள். இந்தியாவினுடைய நெட் ரன் ரேட் என்பது பத்து தசம் நான்கு எட்டு மூன்று, Pakistan உடைய நெட் ரன் ரேட் நான்கு தசம் ஆறு ஐந்தாக காணப்படுகிறது. குழு பியிலே ஆப்கானிஸ்தான் அணி மற்றும் பங்களாதேஷ் ஆகிய அணிகள் இவ்விரண்டு புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். நான்கு தசம் ஏழு ஆப்கானிஸ்தானுடைய நெட் ரன் ரேட், பங்களாதேஷினுடைய நெட் ரன் ரேட் ஒன்று. இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் என்ன நடக்கிறது என்கின்ற விவரங்களோடு இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம் சொந்தங்களே.